நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நிகழவுள்ள யுத்தமானது தமது சபதத்தின் விளைவாய் விளங்கும்.
தவறு வாசுதேவரே. நடக்கவிருக்கும் யுத்தம் அஸ்தினாபுரத்தினுடைய அகங்காரத்தின் விளைவு வாசுதேவரே. அஸ்தினாபுரம் அன்று தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தி எனது சகோதரியின் ஒளிமயமான எதிர்காலத்தினை திரையிட்டு மறைத்தது. அன்று நான் ஒரு முக்கிய முடிவினை மேற்கொண்டேன். அஸ்தினாபுரத்தினை சேர்ந்தோர் என் சகோதரியின் பெரும் தியாகத்திற்கான பலனை நல்க வேண்டும், இல்லையெனில் தக்க பலனை அனுபவிக்க வேண்டும்.
<laughs> தியாகத்திற்கு பலனை நல்குவது அல்லது அனுபவிப்பதா? <laughs> தியாகத்திற்கு மதிப்பளிக்காது பலனை எதிர்பார்த்தால் வேதனை ஒன்றையே பிராப்தமாய் பெற நேரிடும். ஆச்சரியம் யாதெனில், இந்த தியாகத்தை செய்தது தம்முடைய சகோதரி. ஆனால் அதன் பலனை எதிர்பார்த்ததோ தாமாவீர்கள். உண்மையைச் சொன்னால் தம்முடைய சகோதரியின் வாழ்வுதனில் இருள் சூழ்ந்ததால் தாம் பழி உணர்வினை முன்னிறுத்தி அதை நிறைவேற்ற முயற்சி செய்தீர்கள். தம்முடைய கர்மங்களை தியாகம் எனக் கூறி சதித்திட்டம் தீட்டி அதை நிறைவேற்றியும் வந்தீர்கள்.
சதி சதியா? சதி செய்தது நானா, இல்லை தாங்களா? வாசுதேவரே, சிந்தித்துப் பாருங்கள். இந்த யுத்தத்தை தர்ம யுத்தம் என்று கூறி தாங்கள் அனைத்து அரச குலங்களுக்கும் சதி செய்கின்றீர். இந்த அகண்ட அகிலம் தனில் என்னை விட சதி ஆலோசனை புரிபவன் ஒருவன் உண்டெனில் அது தாங்கள்தான் வாசுதேவரே. நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். தங்களுடைய இந்த தர்ம யுத்தத்தில் தாங்கள் சதி செயலை பிரயோகித்து அதர்மத்தை அவசியம் புரிவீர்.
இங்கு நிகழவிருப்பது தர்ம யுத்தம்தான் மாமா அவர்களே. அதில் வீழ்ச்சியை உருவாக்குவதற்காக சூழ்ச்சிகள் நிகழ்த்தப்படும். தர்மத்தினை நிலைநாட்டுவதற்காக அதர்மங்கள் இழைக்கப்படும். சத்தியத்தை ரட்சிக்கும் எண்ணத்தோடு அசத்தியங்கள் உரைக்கப்படும். வாழ்வதற்காக மரணம் பரிசளிக்கப்படும். தலைவிரித்தாடும் அதர்மங்கள் அழிக்கப்பட்டு தர்மமானது ஸ்தாபிக்கப்படும்.
நம்பிக்கையான வார்த்தைகள். பாண்டவர் வெற்றியை ஈட்டுவார்கள் என்ற பெரும் நம்பிக்கை தங்களுக்கு உள்ளதல்லவா?
<laughs> இல்லை, நான் நம்பிக்கை கொண்டிருப்பது தம் மீதுதான், தாம் நிகழ்த்தும் சூழ்ச்சிகளின் மீது. அன்று தம்மிடத்தில் உருவாகியுள்ள சூழலில் இருந்து இனி என்றும் தம்மால் மீள முடியாத நிலை ஒன்று உருவாகியுள்ளது என்று எடுத்துரைத்தேன். இனி தம்மால் தீட்டப்படுகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சியுமே இறுதியில் பாண்டவர்களுக்கே லாபத்தினை அளிக்கும். அதன் பொருள் புரிகிறதா? தம்முடைய சூழ்ச்சியே தமக்கு வீழ்ச்சியை தரும் என்கிறேன். நாளைய தினம் முதல் தம்முடைய சூழ்ச்சிகளுக்கும் அனைத்து கபடங்களுக்கும் ஒவ்வொரு அதர்மச் செயலுக்கும் பதில் கிடைக்கும். இதனை தாம் தம் நினைவில் நிறுத்துங்கள்.
முக்கிய விஷயம் ஒன்றினை தாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் வாசுதேவரே. நடக்கவிருக்கும் யுத்தத்தில் அஸ்திரத்தை ஏந்த மாட்டேன் என்று உரைத்திருக்கின்றீர்கள்.
நிகழவுள்ள இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்த மாட்டேன் என்று நான் உரைத்தது உண்மைதான். ஆயினும் என்னுடைய சக்தியானது ஆயுதம் என்றாகாது. இந்த ரணபூமியில் நான் தர்மம் எனும் சக்தியை ஏந்தி நிற்பேன். அதுவே என்னுடைய அஸ்திரமாகும். அதுவே என்னுடைய கவசமாகும். நான் ஏந்திய தர்மம் தம்முடைய அன்பு பாண்டவர்களுக்கும் கவசமாகும். கண்ணாரக் காணுங்கள் யுத்த பூமியை. பகலவன் உதித்தவுடன் யுத்தம் துவங்கும். கதிரவன் அஸ்தமிக்கும் வேளையில் இந்நிலம் முழுவதும் சடல குவியலே காட்சியளிக்கும். குருதிப் புனலில் சடலங்கள் உருள்வதைக் காண இயலும். இரத்தம் ஆறாய் பெருகி ஓடுவதால் காலம் உள்ளவரை இந்நிலத்தின் மண்ணானது சிகப்பாய்த் தோன்றும். நான் தமக்கு ஓர் வாக்களிக்கிறேன். இக்கொடும் யுத்தத்தில் மரணத்தை சந்திக்கும் அனைவருமே தமது சுவாசம் பிரியும் வேளையில் தர்மத்தின் மீது நம்பிக்கை கொள்வார்கள்.
வழியினிலே நன்மை தீமைக்கு இடையினிலே விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமோ?
தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆரம்பமாகும் இந்த யுத்தம் காலம் உள்ள வரையினில் மகாபாரத தர்ம யுத்தம் என்றே அறியப்படும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அன்பு கர்ணா, என்ன காரியம் செய்தாய்? உனது கவச குண்டலங்களை தானம் செய்தாயா? உனது சரீரத்தின் ஒரு அங்கத்தை களைந்து விட்டாய். அங்கத்தை துறக்கும் துணிவு எவ்வாறு உன் ஹிருதயத்தில் உருவானது? உனது வலது கரத்தை ஒருவன் யாசகமாக வேண்டினால் அதையும் களையத் துணிவாயா? எதற்காக இந்த அறிவற்ற செயலை புரிந்தாய்? இதற்கு காரணம் என்ன? இந்த தர்மச் செயல் என்ன நன்மையை பயக்கும்? கொண்டிருந்த பலத்தை ஒருவன் இழப்பதனால் அவனுடைய எதிர்கால கனவுகள் சிதைக்கப்படுவதனால் என்ன பயன்? நீ உன் பெரும் பலத்தை இழந்தாய். என்னை மன்னித்து விடு மித்திரா, மன்னித்து விடு. தானம் அளிப்பேன் எனும் வாக்கை நான் மீறினால் உன்னுடைய உயிர் காக்கும் வாக்கையும் மீறுவேனோ என்ற அச்சம்.
யுத்த பூமியில் மித்திரனான உனது உயிர் காக்காமல் அமைதி காப்பேனோ என்ற ஐயமானது மனதில் எழுந்தது. நான் விரைவில் குணமடைவேன் அன்பு மித்திரா.
அன்பு மருமகனே, புறப்படு. கர்ணனுக்கு சிகிச்சை அளிக்க இங்கே நல்லிதயம் ஒன்று இருக்கின்றது. நான் பல முறை உன்னிடம் கூறியிருக்கின்றேன், வாக்கை காப்பது அவனுடைய தர்மமாகும். மேலும் அங்கதேசத்து அரசன் தன்னுடைய தர்ம செயல் மீது அகங்காரம் கொண்டவன். அன்று உன்னுடைய குருதேவர் பலராமர் கூறிய வார்த்தைகள் உனக்கு நினைவிருக்கிறதா? இப்பூவுலகில் எப்போது தர்மமும் அகங்காரமும் ஒன்றிணைகிறதோ அவ்வேளையிலெல்லாம் மனிதனுக்கு பாதகம் விளையும் என்றார். அந்த காரணத்தினால் யுதிஷ்டிரன் அன்று வனவாசம் செல்ல நேரிட்டது. இன்று இவன் சொர்க்கம் நோக்கி செல்கிறான். ஆகையால் தான் இன்று வரை நான் அந்த அங்கதேசத்து அரசன் மீது பரிபூரண நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை. நாம் நம்பியிருப்பது அங்கதேசத்து அரசனின் கவசம் மற்றும் குண்டலங்களை. அதை அவன் இழந்து விட்டான். இனி அவன் நம்மோடு இருந்து என்ன பயன்?
ஆனால் மாமா அவர்களே,
இது காரணம் கூற வேண்டிய நேரம் அல்ல அன்பு மருமகனே. அங்க தேசத்து அரசனின் திவ்ய கவசத்தை நீ இழந்து விட்டாய். தற்சமயம் கௌரவரின் சேனைக்கு அத்தியாவசியமானது சேனையின் பெருக்கம். நம்முடைய தரப்பில் 2 அக்குரோணி சேனைகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது.
கர்ணா, கர்ணா,
கர்ணா,
கர்ணா,
மகனே கர்ணா,
ஐயனே,
கர்ணா, கர்ணா.
வைத்தியரே, ஏன் எனது மகன் சுவாசத்திற்கு திணறுகிறான்?
நிலைமை மோசமாக உள்ளது. திவ்ய கவச குண்டலங்களை தானமளித்ததால் தேகத்தில் ஏற்பட்டுள்ள ரணமானது சாமானிய ஔஷதங்களால் குணமடையக்கூடியது அல்ல. யாம் வழி அறியாது தவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
வைத்தியர் அவர்களே, என் புதல்வன் பிராணனுக்காக போராடுகிறான். அவனை காப்பாற்றுங்கள்.
ராதை, கர்ணன் நிச்சயம் குணமடைவான். நம்பிக்கை கொள்.
நம்பிக்கையா? யார் மீது கொள்வது? தம்மீதா? என் புதல்வனுடைய சத்துருக்களின் தாய் எனக்கு நம்பிக்கை ஊட்டுவது எவ்வகையில் நியாயம்?
மௌனமாயிரு ராதை.
இயலாது சுவாமி, இன்று என்னால் மௌனம் காக்க இயலாது. இன்று என் மகன் உயிருக்கு போராடி வருகிறான். திவ்யத்துவத்தை இழந்து வாடுகிறான். தம்முடைய புதல்வர்களின் பிராணனை ரட்சிப்பதற்காக தாம் நடத்திய சதித்திட்டமா இது? எவ்வழியில் தாம் தர்மத்தின் வழி நடப்பவராவீர்?
என் மீது நம்பிக்கை கொள் ராதை. நான் எந்த சதி செயலும் புரியவில்லை.
எனில் தம்முடைய புதல்வர்களை காக்க எதற்காக என் புதல்வனுடைய கவசம் பறித்தீர்கள்? தாழ்ச்சி குலத்தில் பிறந்ததால் அவன் வீரம் தாழ்ந்து விடுமா? அது அல்லவா தம்முடைய எண்ணம்? அரியணையில் அமரும் அருகதையும் தகுதியும் பெற்றவன் ஆவான் எனது புதல்வன். ஆனால் தேரோட்டியின் மகன் என்று சொல்லே இவனது வாழ்வை நாசமாக்கியது. என் புதல்வன் கொண்டுள்ள வீரம் இவன் அகிலத்தில் தலை சிறந்தவன் எனும் நற்பெயரை தரவல்லது. ஆனால் இவனுடைய பிறப்பானது சேனா வீரர்களில் ஒருவனாய் இவனை நிற்க வைத்தது. உடலோடு இருந்த கவச குண்டலங்களே திவ்யத்துவத்தை எடுத்துரைத்தது. அதுவும் இன்று பறிப்போனது. தம்முடைய புதல்வரின் நலன் காக்க தாம் எண்ணுவதில் தவறில்லை தாயே. அதற்காக எனது புதல்வனை மண்ணில் சாய்ப்பது நியாயமா? இன்று என் புதல்வனுக்கு இந்நிலையை தந்தீர்களே.
நீ கூறுவது தவறாகும் ராதை. கர்ணன், கர்ணன் என்னுடைய புதல்வன் ஆவான்.
இல்லை, இவன் தமது புதல்வனாய் இருந்தால் இவனுக்கு இன்று இந்நிலை உருவாகி இருக்காது.
கர்ணன் தமது புதல்வன் என்ற எண்ணம் இருந்தால் இவனுடைய பிராணனை காத்தருளுங்கள். தம்முடைய புதல்வர்கள் நகுலன், சகாதேவன், அஸ்வினி குமாரர் வரத்தை பெற்றவர்கள். நான் தம்மிடம் ஒன்றையே வேண்டுகிறேன். என் புதல்வன் அனுபவிக்கும் வேதனையை போக்குங்கள் ராஜமாதா. அருள் புரியுங்கள்.
ராஜமாதா, ராஜகுமாரர் சகாதேவன் மற்றும் ராஜகுமாரர் நகுலன் இருவரும் தம்முடைய மூத்த அண்ணனாக என்னவரை ஏற்று இந்த நல்லருள் புரிவார்களா?
நடக்காத விருஷாலி, ஏன் அவர்கள் அதை செய்ய வேண்டும்? என் புதல்வன் அவர்களுக்கு சத்ரு அல்லவா? சத்ருவை உலகில் எவர் ரட்சிக்க துணிவார்கள்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யுத்த நியதிப்படி சேனை அடியோடு அழிந்தாலோ அல்லது சேனா வீரர்கள் புறமுதுகிட்டாலோ அரசனானவன் சரணடைய வேண்டும். யுத்தத்தில் அரசன் சத்ருவோடு தனித்து போட்டியிட இயலாது. ஆகையால் யுத்தத்தில் வெற்றியை ஈட்ட பெரும் சேனை தேவை.
நம்மிடம் 7 அக்ரோணி சேனைகளும் எதிரியிடம் 9 உள்ளன. எப்பாடுபட்டாவது மேலும் 2 அக்ரோணி சேனையை சேர்க்க வேண்டும்.
அரசர் சல்லியன் எமது மாதா மாத்ரியின் சகோதரர். அச்சேனைக்காக நகுலன் வேண்டுதல் விடுத்திருக்கிறான்.
அவருடைய இரு அக்ரோனி சேனை நமது நாராயணி சேனைக்கு இணையான பலத்தை கொண்டது. விரைவில் மாமா அவர்கள் தன் சேனையோடு இங்கு வருகை தருவார். அதோடு நம்முடைய சேனை கௌரவருக்கு இணையான சேனா பலத்தை பெறும். போரில் சமபலத்தோடு நாம் எதிரிகளோடு மோதலாம்.
மகனே,
மாதா, மாதா, ஏதேனும் சங்கடமா?
சங்கடம் தோன்றாமல் இருக்குமா? நமது தாய் சத்ருவின் கூடாரத்தில் வசிக்கின்றார்களே.
இதுவரை வசித்து வந்தார்கள், இனி நம்மோடு இருப்பார்கள் அண்ணா. பணிகிறோம் தாயே.
பணிகிறேன் தாயே. என்ன நேர்ந்தது தாயே? தம்மிடம் தெரியும் வேதனைக்கு காரணம்? இத்தனை காலத்திற்கு பிறகு புத்திரர்களை கண்ட பிறகும் ஆனந்தம் தோன்றவில்லையா?
அதல்ல மகனே, இது ஒரு தாயின் வேதனை. இது ஒரு தாய் கண்ணீர் வடித்து அழும் நேரமாகும்.
யாருடைய தாய்?
அங்க தேசத்து அரசனின் தாய். நகுலா, சகாதேவா, இக்கணமே இருவரும் என்னுடன் புறப்படுங்கள். அங்க தேசத்து அரசர் வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன நேர்ந்தது தாயே? ஏன் அந்த வேதனை?
மகனே, கர்ணன் தேகம் ரணமாகியுள்ளது. அவனுக்கு நகுலன் மற்றும் சகாதேவனின் மேலான சகாயமானது விரைவில் கிட்டாவிடில் கர்ணன் பிழைப்பதென்பது நடவாத காரியமாகும்.
எம்மை மன்னித்தருளுங்கள் ராஜமாதா. யுத்தத்தில் எண்ணற்ற கௌரவர்கள் காயமடைவார்கள். அவர்களையெல்லாம் ராஜகுமாரர்கள் நகுலனும் சகாதேவனும் குணப்படுத்த வேண்டுமா? அது யுத்தத்திற்கு புறம்பானதாயிற்றே.
யுத்தம் இன்னும் துவங்கவில்லை அல்லவா? இச்சமயம் ஒருவர் மீது இரக்கம் காட்டுவது தர்மச் செயல்.
அவர் தம்முடைய புதல்வர்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டார். அவருடைய ஹிருதயம் தர்மத்தால் நிறைந்திருந்தால் அன்று சூதாட்ட மண்டபத்தில் கௌரவர்களோடு இணைந்திருக்க மாட்டார்.
சூழ்நிலைக்கேற்றவாறு நடப்பது மனிதருடைய இயல்பாகும். இச்சமயம் நிலை இன்னலாகி உள்ளது.
தம்முள் ஏன் இந்த மாற்றம் தாயே?
மகனே, அங்க தேசத்து அரசன் கர்ணன்.